அதாவது ஈகோவுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தா, எப்படி ஒரு பிறவில அந்த உடல் வந்து அழிந்து போகுதோ அதே மாதிரி இந்த மாயையா இருக்கிற அந்த ஆணவம் என்ற ஈகோவும் ஒவ்வொரு பிறவிலும் புதுசு புதுசாக கொடுக்கப்படும். எப்படி புதிய உடல் கொடுக்கப்படுதோ ஒரு பிறவில, அதே மாதிரி ஒரு புதிய மாயை, ஒரு புதிய ஈகோ கொடுக்கப்படும். அதாவது ஒரு பிறவியுடைய காலம் முடிஞ்ச உடனே அதோடு கொடுக்கப்பட்ட அந்த மனதோடு செயல்பட்ட அந்த ஈகோவாகிய மாயை கரைந்து அடுத்த பிறவில முழுவதுமா ஒரு புதிய மாயை கொடுக்கப்படும். அப்படின்றப்ப இந்த மாயை, இது பேர்லயே தெரியுது இல்யூஷன், இது அழிவுறக்கூடியது. ஒவ்வொரு பிறவிக்கும் எப்படி ஒரு புது உடல் கிடைக்குதோ அதே மாதிரி ஒரு புதிய ஈகோ, புதிய ஆணவம் கொடுக்கப்படும். அப்ப அதோடைய அந்த கனெக்ஷன் என்ன ஆகுது? ஒவ்வொரு பிறவியிலையும் அந்த பிறவியோட முடிவுல மாயை அப்படின்ற அந்த